ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் நல்லா நடந்துச்சு. ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். அண்ணாமலை சார் வந்து முத்து கூப்பிட்டு திட்டுறாரு, ஏன்டா அந்த மாதிரி அண்ணன் தம்பிங்க சண்டை போட்டுட்ருக்கீங்க, நீங்கள் அடிச்சிட்டாலும் நாளைக்கு சேர்ந்துப்பீங்க, இப்படி வீட்டுக்கு வாழ வந்த மருமகளுங்களும் சண்டை போட்டுக்கிறாங்க, நீ அதை என்னன்னு கேட்காம நீ அவங்க கூட சேர்ந்து சண்டை போடுறியா சொல்லிட்டு அண்ணாமலை சார் கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நாங்கள் எதுவும் சண்டைலாம் போடல, சும்மா அதெல்லாம் அம்மாக்காக பண்ண ட்ராமா. இந்த மாதிரி அம்மா வந்து ஸ்ருதியோட அம்மா கிட்ட இவங்க ரெண்டு பேரும் நல்லா பேசிகிட்டு இருந்தது பார்த்து தப்பு தப்பாக சொல்லி வச்சு அவங்க வந்து மீனா கிட்ட சண்டை போட்டிருக்காங்க. அதை நான் கேட்கலாம் தான் வந்தேன், மீனா தான் சொன்னா இந்த மாதிரி பண்ணலாம் சொல்லிட்டு. அதனால் நாங்கள் ஏற்கனவே வந்து ஸ்ருதி கிட்ட கால் பண்ணி சொல்லிவிட்டு சும்மா சண்டை போடுற மாதிரி ஒரு ட்ராமா பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடந்துச்சு சொல்கிறாரு. ரூமில் வந்து 4 பேரும் ரவி, ஸ்ருதி, மீனா, முத்து எல்லாருமே வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டே சண்டை போடுற மாதிரி ஆக்ட் பண்ணிகிட்ருக்காங்க நல்லா. இதை வெளியிலேருந்து கேட்குற விஜயா வந்து உள்ளே உண்மையிலேயே இவங்க வந்து சண்டை போடுறாங்கன்னு நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அண்ணாமலை சார் இதெல்லாம் கேட்டு சிரிக்கிறாரு. வீட்டில் பெரியவங்க சண்டை போட்டால் சமாதானப்படுத்துவாங்க, பெரியவங்களுக்காக சண்டை போட்டு ஏமாத்துகிற பிள்ளைங்கள இப்போ தான் பார்க்குறேன், இதெல்லாம் பெருசாக எதுவும் பிரச்சனை வராமல் இருந்தால் சரின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அடுத்த சீனில் வந்து ஸ்ருதி ரவி கிட்ட என்ன இவங்க இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, எங்கள் அம்மாட்ட போய் இந்த மாதிரிலாம் சொல்லி பிரச்சனை பண்ணியிருப்பாங்க, நான் நேராக போய் கேட்டிருப்பேன், நீங்கள் தான் வேணாம் சொன்னீங்க, இந்த ட்ராமாலாம் பண்ணுறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. சரி விடு, நம்ம கேட்டு பிரச்சனை பண்ணால் திரும்பியும் மீனா அண்ணியை தான் அவங்க வந்து தேவையில்லாமல் திட்டுவாங்க, இது ஏன் நமக்கு தேவையில்லாமல் சொல்லிட்டு ரவி சொல்கிறாரு. அப்படி சொன்னால் உங்கள் அம்மாவையும் தானே திட்டணும் அப்படின்னு சொல்லவும் அதை தான் ஃபஸ்ட்டு பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்ருதி அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சண்டை போடுறாங்க. நீ இனிமேல் இந்த மாதிரிலாம் மீனா கிட்ட பேசினா நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ரோஹிணி வந்து அவங்க அம்மா அப்பா ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. அங்கே வந்து அவங்க அம்மா வந்து ரொம்ப மோசமான நிலமையில இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க. டாக்டர்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்கும்போது மைல்டு அட்டாக் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன், எதையோ நினச்சி ரொம்ப அவங்க கவலைப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. அவங்க அம்மாவும் வந்து உன் வாழ்க்கையை நினச்சாதான் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து அழறாங்க. சரி விடு, அதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம் சொல்லிட்டு சென்னை இவங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ளே இவங்களை பார்த்துக்க ஏதாவது ஆள் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி நினச்சிக்கிறாங்க. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.